rudrasham சிவபெருமானின் கண்ணீரிலிருந்து தோன்றியதாக சொல்லப்படுகிறது. கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் என்று போற்றப்படும் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் பல காலம் மூழ்கியிருந்தார். நீண்ட காலத்திற்குப் பிறகு அவர் கண்களை திறந்தபோது அவரின் கண்களிலிருந்து விழுந்த நீர்த்துளிகள் பூமியில் விழுந்தது. பூமியில் இந்தியா, நேபாளம், இந்தோனேசியா என்று குறிப்பிடப்படும் சில இடங்களில் இந்த கண்ணீர் துளிகள் விழுந்தது. இந்த கண்ணீர் துளிகள் விழுந்த இடத்தில் அவை விருட்சமாக வளரத் தொடங்கியது. இவையே நாம் ருத்ராட்ச மரங்கள் என்று அழைக்கிறோம். ருத்ராட்ச மரத்திலிருந்து முளைத்த காய்கள் சிறு பெர்ரியாக முடித்தனர். இவைகள் முதிர்ந்து புனிதமான ருத்ராட்ச விதைகளாயின. இந்த ருத்ராட்சங்கள் எம்பெருமான் ஈசனின் கருணையாக கருதப்படுகிறது. இறைவனின் கண்ணீர் துளிகள் பூமியில் மரமாக முளைத்ததால் ருத்ராட்ச விதைகள் தெய்வீக சக்திக்கும் பூமிக்கும் இடையே பந்தத்தை உருவாக்கும் புனித பொருளாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஆன்மீக சக்தி, தூய்மை, அமைதி மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ருத்ராட்ச வடிவில் சிவனே நம்முடன் இருப்பதாக அடியார்களால் கருதப்படுகின்றார்கள். தெய்வீக சக்திக்கும் நமக்கும் இடையேயான பந்தத்தை ஏற்படுத்தும் ஊடகமாக rudrasham உள்ளது.